ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் இருக்கிற முக்கியமான objective type question with answers தான் எக்ஸாம் ஓரியன்டாக பார்த்துட்ருக்கோம். கேள்வி 23, மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது? மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு 123க்கான பதில் ஆப்ஷன் பி 1981. கேள்வி 124, தமிழ் ஆங்கில அகராதி வெளியிட்ட ஆங்கிலேயர் யார்? தமிழ் ஆங்கில அகராதி வெளியிட்ட ஆங்கிலேயர். கேள்வி 124க்கான பதில் ஆப்ஷன் ஏ ஜேயு போப். கேள்வி 125, கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களுடைய மொத்தம் எத்தனை இருக்குது, எத்தனை காண்டங்கள் இருக்குது கம்பராமாயணத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது 125க்கான பதில் ஆப்ஷன் பி 6 காண்டங்கள் இருக்குது. கேள்வி 126, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் 126க்கான பதில் ஆப்ஷன் ஏ ஜேயு போப். கேள்வி 127, கம்பர் பிறந்த ஊர் எது? கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். 127க்கான பதில் ஆப்ஷன் பி தேரெழுந்தூர். கேள்வி 128, திருக்குறளின் பெருமையை விளக்குற நூல் எது? திருக்குறளின் பெருமையை விளக்குற நூல் திருவள்ளுவ மாலை. 128க்கான பதில் ஆப்ஷன் டி திருவள்ளுவ மாலை. கேள்வி 129, பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்பு ரத்தினம். 129க்கான பதில் ஆப்ஷன் பி கனக சுப்பு ரத்தினம். கேள்வி 130, தமிழ் பசி என்ற பாடலுடைய ஆசிரியர் யார்? தமிழ் பசி அப்படிங்கிற பாடலுடைய ஆசிரியர் 130க்கான பதில் ஆப்ஷன் ஏ சச்சிதானந்தன். கேள்வி 131, 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலிய உருவாக்கிய பல்கலைக்கழகம் எது? 131க்கான பதில் ஆப்ஷன் சி சென்னை யூனிவர்சிட்டி.
131க்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 132, தாமே ஒளிவிடக்கூடியது எது? தாமே ஒளிவிடக்கூடியது 132க்கான பதில் ஆப்ஷன் ஏ நாள்மீன். கேள்வி 133, வான்வெளியில் உள்ள மிகப்பெரிய விண்மீன் எது? வான்வெளியில் உள்ள மிகப்பெரிய விண்மீன் ஞாயிறு. 133க்கான பதில் ஆப்ஷன் பி ஞாயிறு. கேள்வி 134, தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனுடைய காவியம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது 134க்கான பதில் ஆப்ஷன் ஏ பூங்கொடி. கேள்வி 135, சச்சிதானந்தன் டேஷ் நாட்டை சார்ந்தவர். சச்சிதானந்தன் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னும் பொழுது 135க்கான பதில் ஆப்ஷன் பி இலங்கையை சேர்ந்தவர் சச்சிதானந்தன். கேள்வி 136, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலையை உருவாக்கினது யார்? செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலை உருவாக்கினது 136க்கான பதில் ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். கேள்வி 137, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். 137க்கான பதில் ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். 138, தமிழரின் அறிவியல் சிந்தனையில் குறிப்பிடத்தக்கது எது? தமிழரின் அறிவியல் சிந்தனையில் குறிப்பிடத்தக்கது 138க்கான பதில் ஆப்ஷன் சி வானியல். கேள்வி 139, முடியரசன் பிறந்த ஊர் எது? முடியரசன் பிறந்த ஊர் பெரியகுளம். 139க்கான பதில் ஆப்ஷன் சி பெரியகுளம். கேள்வி 140, அபிதான சிந்தாமணியை வெளியிட்டவர் யார்? அபிதான சிந்தாமணியை வெளியிட்டவர் 140க்கான பதில் ஆப்ஷன் பி சிங்கார வேலனார். கேள்வி 141, வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன? வீரமாமுனிவருடைய இயற்பெயர் பிஸ்கி. பிஸ்கி பாதிரியார் அப்படிங்கிறது தான் அவருடைய ஃபுல் நேம். 141க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 142, மறைமலையடிகள் எழுதிய நாடகம் என்ன? மறைமலையடிகள் எழுதிய நாடகம் 142க்கான பதில் ஆப்ஷன் பி சாகுந்தலம். கேள்வி 143, சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதினது யார்? சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதினது 143க்கான பதில் ஆப்ஷன் பி அடியார்க்கு நல்லார். கேள்வி 144, திருவருட்பாவை இயற்றினது யார்? திருவருட்பாவை இயற்றினது ராமலிங்க அடிகளார். 144க்கான பதில் ஆப்ஷன் பி ராமலிங்க அடிகளார். கேள்வி 145, ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என கூறுவது எது? 145க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருமூலர் எழுதின திருமந்திரத்தில் தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லப்பட்டது. 145க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 146, திருமந்திரத்தை இயற்றியவர் யார்? திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். 146க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருமூலர். 147, நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு சொல்லப்பட்டவர் யார்? நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு சொல்லப்பட்டவர் 147க்கான பதில் ஆப்ஷன் சி மாதவி. கேள்வி 148, தேம்பவாணியின் ஆசிரியர் யார்? தேம்பவாணியுடைய ஆசிரியர் வீரமாமுனிவர். 148க்கான பதில் ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். கேள்வி 149, திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் எண்ணிக்கை 149க்கான பதில் ஆப்ஷன் ஏ 5818. கேள்வி 150, வீரமாமுனிவர் டேஷ் நாட்டை சேர்ந்தவர். வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? 150க்கான பதில் ஆப்ஷன் ஏ இத்தாலி நாட்டை சேர்ந்தவர் வீரமாமுனிவர். கேள்வி 151, திருவள்ளுவ மாலை எழுதுனது யாரு? திருவள்ளுவ மாலை எழுதுனது 151க்கான பதில் ஆப்ஷன் பி கபிலர். கேள்வி 152, உலா என்பது டேஷ் வகைகளுள் ஒன்று. உலா என்பது எந்த வகையில் ஒன்று? 152க்கான பதில் சிற்றிலக்கியத்தில் ஒன்று தான் உலா வகை அப்படிங்கிறது. இதோட இன்னைக்கான object type question with answers முடிஞ்சுது.